தேமுதிகவுக்கு ஷாக். மொத்தம் 200 பேர் கூண்டோடு விலகி அதிமுகவில் ஐக்கியம். உச்சகட்ட மகிழ்ச்சியில் இபிஎஸ். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றன. சமீபத்தில் முதல்வரை பிரேமலதா சந்தித்தது தமிழக அரசியல் வட்டாரத்தில் கவனம் பெற்ற நிலையில் நலம் விசாரிக்க மட்டுமே ஸ்டாலினை சந்திக்க சென்றதாக பிரேமலதா கூறினாலும் இந்த சந்திப்பு அரசியல் ரீதியாக பல யூகங்களுக்கு வித்திட்டது. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் தனது பிரச்சாரத்தில் யாரையும் விமர்சிக்கப் போவதில்லை என்று பிரேமலதா கூறியிருந்தார். மேலும் யாரது கூட்டணி வைக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்து வருகிறது. இதற்கிடையில் தேமுதிகவில் இருந்து கூண்டோடு விலகியது பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாவட்ட செயலாளர் அரவை முத்து அதிமுகவில் இணைந்த நிலையில் அவரோடு மாவட்ட முக்கிய நிர்வாகிகளும் இணைந்துள்ளனர். அதன்படி மாவட்ட அவைத்தலைவர் ரங்கநாதன், குளித்தலை நகர செயலாளர் சுப்பிரமணியன், அரவக்குறிச்சி ஒன்றிய செயலாளர் சின்னசாமி, கடவூர் ஒன்றிய செயலாளர் ஆல்வின் உள்ளிட்ட 200 பேர் அதிமுகவில் ஐக்கியமாகியுள்ளனர். தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. ஒரு பக்கம் முதல்வர் ஸ்டாலின் தன்னுடைய கூட்டணியை பலமாக வைத்துக் கொண்டு மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சிதான் அமையும் என்ற நிலைப்பாட்டோடு உள்ளார். மறுபக்கம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ள அதிமுக இந்த முறை கட்டாயம் ஆட்சியை அமைத்து விடலாம் என்ற நிலைப்பாடோடு செயல்பட்டு வருகிறது. இருந்தாலும் அதிமுக கூட்டணி பலமாக இல்லாததால் மாற்று கட்சியினரை தங்கள் கட்சியில் இணைக்கும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் தேமுதிக வெளிப்படையாக கூட்டணியை அறிவிக்கவில்லை என்றாலும் பிரேமலதாவின் செயல்பாடுகள் மூலம் அதிமுக பக்கம் செல்ல வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பொதுவாக கூட்டணிக்கு வாய்ப்புகள் கட்சியிலிருந்து ஆள் தூக்கும் வேலையை எந்த கட்சியும் செய்யாது. ஆனால் நேற்று இரவு தேமுதிகவை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் இபிஎஸ் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்துள்ளனர். இதனால் கூட்டணி அமைப்பதில் பிணக்கு வருமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் போட்டியிட உள்ள தொகுதி குறித்த எதிர்பார்ப்பு அக்கட்சி தொண்டர்களிடையே எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட மூத்த தலைவர்கள் பெங்களூரு புகழேந்தி, மருது அழகுராஜா உள்ளிட்டோர் தற்போது நடிகர் விஜயின் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருவது தமிழக அரசியல் வட்டாரத்தில் கவனத்தை ஈர்த்துள்ளது. முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக விஜய் தான் மாற்றாக வருகிறார் என்ற குரல்கள் அந்த மட்டத்தில் அரசியல் சூழலை மாற்றக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. மேலும் இபிஎஸ் கட்சியில் மீண்டும் இணைப்பு என்ற வார்த்தையே கிடையாது என திட்டவட்டமாக தெரிவித்ததற்கு பிறகுதான் இந்த தலைவர்கள் விஜய்க்கு ஆதரவாக நேரடியாக குரல் எழுப்ப தொடங்கியுள்ளனர். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.